வணக்கம் நண்பர்களே, நான் உங்களை அன்பு சொன்ன ஹரிதாஸ். ஏங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, கண்ணில் பார்த்தீங்கன்னா அந்த இந்த கண்ணில் தொண்ணூத்தி ஆறு வகையான நோய்கள் வரும். கண் சார்ந்த நோய்கள் தொண்ணூத்தி ஆறு. இந்த தொண்ணூத்தி ஆறு வகையான நோய்க்கும் ஒரு சில வைத்தியங்களை பார்த்தீங்கன்னா ரண சிகிச்சை முறை, அது இல்லாம மற்ற எல்லாத்துக்குமே இங்க பாருங்க, இங்க கீழே அடிக்க வச்சிருங்க பாருங்க, ஆண்டவர் தைலம். இது அற்புதமா வேலை செய்யும். இதுதான் ஆண்டவர் தைலம். மதுரை முத்துராஜப்பா மூலயமா தயாரிக்கப்பட்டு வெளிவந்த ஆண்டவர் தைலம் இது. இங்க இருக்கிறது பாத்தீங்கன்னா சதாப் சூரணம், அறுபதாம் பச்சிலை அப்படின்னு சொல்லுவாங்க, சதாப் மூலிகைன்னு சொல்லுவாங்க. இது இருக்கிற இடத்துல கொசு, பாம்பு, விஷ ஜந்துக்கள் எதுவுமே வராது, கொசு அண்டாது, ஈக்கள் முக்கியாது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மூலிகை தான் சதாப். இந்த மாதிரியான மூலிகைகள் நிறைய சேர்த்து செய்யப்பட்டது தான் இந்த சதாப் சூரணம், ஏஞ்சல் சதாப் சூரணம். இது நரம்பு நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளை சரி பண்ணும். கண் சம்பந்தமான பிரச்சனை உள்ளவங்களுக்கு நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் அதிகமா இருக்கு, நரம்பு அழுத்தி இருக்கு, நரம்பு பல்ஜியா இருக்கு, இல்ல நரம்பு வெடிச்சிருக்கு, ரத்தம் கசியுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பாத்தீங்கன்னாக்க கம்ப்ளைண்ட் சொல்றீங்க. அது எல்லாத்துக்குமே இந்த சதாப் சூர்ணம் அற்புதமா வேலை செய்யும். முக்கியமா ஆட்டிசம் குழந்தை, ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்றேன். அவங்க மதுரை கிளினிக் வருவாங்க. ஃபர்ஸ்ட் வந்தாங்க, அவருக்கு வயது கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கும் அந்த தம்பிக்கு. அப்பா அம்மா கூப்பிட்டு வராங்க. அவருக்கு பெருசா நினைவுகள் இருக்குது, ஆனா பஸ் ஏறி போய் இறங்கி திருப்பி பஸ் ஏறி வர்ற அளவுக்கு இல்லை. சதாப் சொன்ன ஒரு ரெண்டு மாசம் அவங்க நார்மலா கண் சார்ந்த பிரச்சனை இருந்தது. ஆண்டவ தையில கொடுத்துட்டு மற்ற ஓபி கேப்சூல் அது மாதிரி படிச்ச படதாரி மூலமா மருந்துகள் கொடுத்தாங்க. போகும்போது அவரு நடக்கிற அந்த விதத்தை பார்த்து, பேசுற விதத்தை பார்த்து நான் சொன்னேன், இந்த சதாப் சொன்னோம் ஒரு மாசத்துக்கு அவங்களுக்கு ஃப்ரீயா கொடுத்துடுங்கப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டேன். சார் இது எதுக்கு சார் அப்படின்னு. இல்லை, உங்க குழந்தை பார்த்தேன், நான் நோட் பண்ணேன், அவருக்கு இது ரொம்ப நல்லா இருக்கும், இது ஒரு மாசம் சாப்பிட்டு எப்படி இருக்கும் வந்து சொல்லுங்க அப்படின்னு. அடுத்த மாசம் அவர் வந்து சொன்னாரு, கண்ணும் ரொம்ப நல்லா தெரியுது, ஈவினிங் டைம்ல பார்வை நல்லா கூர்மையா தெரியுது, ஈவினிங் டைம்ல பார்வை தெரியாம இருந்தது அதுவும் நல்லா தெரியுது. இன்னொன்னு, இந்த சதாப் சூர்ணத்தை சாப்பிட்டு என் மகனுடைய அந்த மனநிலை நல்லா மாறி ஸ்பீச் நல்லா இருக்கு அப்படின்னு ஃபர்ஸ்ட் மாசம் சொன்னாரு. ரெண்டாவது மாசமும் நீங்க ஒரு பாட்டில் ஃப்ரீ எடுத்து போங்க ஐயா, வேணாங்க ஐயா, ஃப்ரீயா வாங்க வேண்டாம் ஐயா, மருந்து வேலை செய்யாது, இதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்க நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லபடியா இருக்கும், நீங்க எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொன்னேன். ரெண்டாவது மாசம் இது சாப்பிட்டாங்க. ரெண்டாவது மாசம் வரும்போது சொன்னாங்க, ஐயா என் மகன்கிட்ட ஒரு ஃபோன் கொடுத்தேன், ஒரு பஸ்ஸில் ஏறி விட்டேன், எங்க போயிட்டு இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு ஃபோன்ல பேசிட்டே இருக்கேன். அவன் ஒரு குறிப்பிட்ட இடத்துல போயிட்டு இறங்க சொன்னான், இறங்கிட்டான். திருப்பியும் அங்க இன்னொரு பஸ் பிடிச்சி ஃபோன் கையில் கொடுத்தேன். அப்புறமா திருப்பி வந்து வீட்டுக்கு வந்துட்டான். இப்போ வீட்டாண்ட இங்கிருந்து அவன் கடைக்கு நேரா போயிடுறான், திருப்பி நேரா வந்துடுறான், சொல்ற பொருளை வாங்கிட்டு வந்துடுறான் அப்படின்னு சொன்னாங்க. உலகத்துல இதை விட என்னங்க சந்தோஷம்.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. நிறைய மருத்துவம் பார்த்துருக்கோம், நிறைய மூலிகைகளை பத்தி பேசியிருக்கேன், நிறைய மருந்து மாத்திரைகள் எல்லாருக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன், எல்லாருக்கிட்டையும் பேட்டி எடுத்திருக்கேன். ஆனா அந்த தாயும் தந்தையும் அந்த மகனை பத்தி சொல்லும் போது எனக்கு ஒரு உள்ள ஒரு அளவில்லாத சந்தோஷம். என்னன்னா, ச்சே, இப்படி இருந்த ஒரு குழந்தை இப்ப நல்லா இருக்காருன்னு அவங்க அப்பா அம்மா சொல்லும் போது அவங்க கண்ணில் ஆனந்த கண்ணீர் வந்துச்சுல, அந்த கண்ணீருக்கு ஈடாகாது நான் செஞ்ச இந்த மருத்துவம் எல்லாம். அப்போ ஒரு சந்தோஷம், ச்சே இதுதான் என் மருத்துவம், இப்படிப்பட்ட ஒரு மருத்துவம் செய்யும் போதுதான் மனசுக்கு ஆனந்தமா இருக்குது, நிம்மதியா இருக்குது அப்படின்னு ஒரு சந்தோஷப்பட்டேன். அதுல இருந்து ஆண்டவர் தைலம் கண் கண் சார்ந்த பிரச்சனை, கிட்ட பார்வை கம்மியா இருக்கு, தூர பார்வை கம்மியா இருக்கு, கண்ணுல குளுக்கோமா இருக்கு, கேட்டா வளர்ந்து இருக்கு, பிரஷர் இருக்கு, குளுக்கோமா இருக்கு, மாலை கண் இருக்கு, அப்படி எந்த வகையான கண் சார்ந்த பிரச்சனை சொன்னாலும் சரிங்க, அதோட நம்முடைய ஏஞ்சல் கிளினிக்ல இந்த சதாப் சுரணமும் ஒண்ணு போகும். படிச்ச பட்டதாரி மருத்துவம் மருத்துவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இதை ஒண்ணு எழுதிடுவாங்க. ஆட்டிசம் குழந்தைங்க எழுதுவாங்க. நரம்பு சம்பந்தமான பிரச்சனை இருக்கு, கட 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 நரம்பெல்லாம் ஆடுது அப்படின்றவங்க எழுதுவாங்க. நரம்புல அடைப்பு இருக்கு எழுதுவாங்க. நரம்பு சம்பந்தமான பிரச்சனை உள்ளவங்களுக்கு கம்பல்சரி இது ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை செய்யும். நான் இதுல என்ன மூலிகை இருக்குன்னு சொல்லிட்டேன். எலும்பு சம்பந்தமான பிரச்சனை உள்ளவங்களுக்கும் வேலை செய்யும், வலி சம்பந்தமான பிரச்சனை உள்ளவங்களுக்கும் வேலை செய்யும், அசதி சோர்வு டயர்னஸ் உள்ளவங்களுக்கும் இது வேலை செய்யும். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மாமருந்து தான் இந்த மருந்து. இதை பத்தி நான் சொல்லும் போது ரொம்ப பெருமைப்படுறதுக்கு காரணம் என்னன்னா அப்படின்னா, எனக்கு ரொம்ப ரொம்ப இந்த மருந்தை சேர்த்து, அதாவது எந்த மருந்தோட எந்த மருந்து காம்பினேஷன் இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்களா, இது சேர்த்து கொடுக்கும்போது எனக்கு இருந்த அளவில்லாத சந்தோஷம் வேற எதுலயும் இல்லைன்னு சொல்ல வரேன். அதனால இந்த மருந்தை நான் மக்களுக்கு சொல்றதுலயோ இல்ல உங்களுக்கு அறிமுகப்படுத்துறதுலயோ பெருமை தான் படுறேன். நிறைய இடத்துல மருந்து மாத்திரை சாப்பிட்டுருப்பீங்க, அதெல்லாம் சாப்பிடுங்க. கண்ணுக்காக சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. நரம்புக்காக சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. அதோடு சேர்த்து இந்த மருந்துகளை நீங்க எடுக்கும்போது நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா வாழலாங்க. கண் சார்ந்த பிரச்சனைகள் வராது, நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் வராது, உடம்புல இம்யூனிட்டி பவர் கம்மியா இருக்குன்னு சொல்லவே முடியாது. நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா வாழணும்னா இது போல உள்ள இயற்கையான மருந்துகளை எடுத்து நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா வாழுங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.